ஓம் வராகியே துணை. என் அன்பு பிள்ளையே, இந்தா பிடி உனக்குத்தான். வேறு யாராவது வாங்குவதற்குள் நீ முதலில் எடுத்து விடு தங்கமே. வாழ்க்கையில் சிலர் முன்னால் நீ உயர வேண்டும் என்றும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒரு மனிதராக கூட மதிக்காதவர்களுக்கு முன்னால் நீ வெற்றி கொடி நாட்ட வேண்டும் என்று எண்ணுகின்றாய். யாரை நீ முக்கியம் என்று கருதி வாழ்ந்தாயோ அவர்கள்தான் உன்னை விட்டு விலகி உன்னை ஒதுக்கி விட்டார்கள். நான் உன் இதயத்தில் உள்ள அந்த வேதனையை அறிகின்றேன் பிள்ளையே. உன் மனதில் நீ என்னிடம் சொன்ன அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அந்த நாளை நிச்சயமாக உன்னை கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ உயர்ந்து வளர்ந்து நிற்கும் பொழுது அனைவருமே உன்னை தேடி வருவார்கள். அதனால் தான் இந்த சாமியை உன்னை பிடித்து கொள்ள சொல்கின்றேன். நீ ஓரமாக நிற்பது தோல்வி அல்ல. உனக்கென நான் தயார் செய்துள்ள உன்னதமான பாதை யாருக்குமானது அல்ல. அதை அடைய நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த நேரம் வரும்போது உன் வெற்றி ஒளி போல் பிரகாசிக்கும். இது என்னுடைய வாக்கு. நீ எந்த குழப்பத்தில் இருந்தாலும் என்னை வேண்டிக்கொள். நடப்பது நன்மைக்காகத்தான் என்பதை இப்போது புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் நம்பிக்கை வைத்திரு. அம்மா, நடக்கிறதெல்லாம் உங்கள் அருளால் எல்லாம் நன்மையாகவே அமையட்டும் என்று என்னிடம் கூறு. நான் என்னுடைய கடமைகளை மன அமைதியுடன் செய்ய உன் துணை எனக்கு வேண்டும் பிள்ளையே. நீ வேண்டியதை விட சிறப்பாக எல்லாம் நடக்கும். நான் உன் பக்கம் எப்போதும் நிற்கின்றேன். நான் உன்னை சோதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்துக்கொள். உன் பாரங்களை என்னிடம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. எல்லாம் நன்றாக மாறும். வாழ்க்கையில் ஏதாவது தாமதமாக நடக்கிறது என்றால் அதற்கு பின்னால் நான் அமைத்துள்ள காரணம் உள்ளது. அது உன்னை காப்பாற்றவும் உயர்த்தவும் தான். நான் உன்னை இழக்கவோ கைவிடவோ மாட்டேன். நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உன்னை தேடி வரும். பணம் இல்லை என்று மனம் கலங்காதே. உன் மீது இருந்த கடன் சுமையை என்னுடைய அருளால் நான் அகற்றி விடுவேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் கடனும் பகையும் நோய்க்கும் இடமில்லை.
நீ சுமையில்லாத வாழ்க்கையில் செல்வ வளத்துடன் மகிழ்ச்சியாக காணப்போகின்றாய். நம்பிக்கையுடன் இரு. நான் கொடுத்த இந்த சாவியை பயன்படுத்திக் கொள். இனி உன்னுடைய வாழ்க்கை வெற்றிகரமாகவே அமையும். ஓம் வராகியே துணை.